இந்த ஹமீத் ஒரு மனிதத்துவமான நேர்மையானவர் என்றதை உணர்ந்து அவருக்கு நன்றி கடனுக்காக அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரு முஸ்லீம் சமையல் சமைக்கிற ஒருவரை வரவழைச்சு அவங்கிற கணக்குல ஒரு ஆட்டு பிரியாணி போட்டு இது பாலசிங்கம் இதை எழுதிக்க.
ம்.
அவங்க ஒரு வெளிநாட்டு அமைச்சரானதுக்கு பிறகு அவங்களோட பழகுற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு. எனக்கு அது என்ன எழுதினு விளங்கல. அப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த தேவையில்லாத டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாம ஆக்கிட்டாங்க.
ம், ம்.
எனக்கு சொன்னாங்க, நீங்க இனி இந்த பாஸ்போர்ட் விஷயத்தை இங்கே வரக்கூடாது, குருவோட வீட்டுக்கு போயிட்டு நாங்க அப்படி போனோம்னு ஒரு மனித நேயத்தோட நீங்க குருவடை போயிட்டு லேசா எடுத்துக்கங்க சொல்லி தரக்குள்ள அந்த மனிதனோட எங்களுக்கு ஒரு பாசம் வருமா வராத?
ம்.
அப்ப அந்த நூறு ரூபாய் பாஸ்போர்ட் ஒரு கிழமையில குருணையில இருந்துச்சு. அவர் நாங்க அசிஸ்டன்ட் இவங்களுக்கு இந்த அவரை கூப்பிட்டோம். அந்த உம்மா வாரா, அவட அந்த வேலை முடியலையான்னு கேட்டா. அவங்க பதில் சொன்னாங்க, சார் புதன்கிழமை தான் முடியும், நீங்க தயவு செய்து யோசிச்சு பாருங்க. அவ கதவால உள்ளுக்கு வந்து கதைக்க முந்தியே உம்மா இங்க வாங்கும், எங்கட தவறுனால உங்களுக்கு சுணங்கிட்டு இன்னைக்கு முடிச்சு கொள்ளலாம், இன்ஷா அல்லா நீங்க வார புதன்கிழமை அஞ்சு மணிக்கு போல வந்து இங்க போங்க, உங்களோட வேலை முடிஞ்சிடும். ஓ அண்டையிலேருந்து நான் அவங்களோட நெருங்கி பழகி இருந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு குணக்கலக்கல பன்சலையில ஒரு முதியோர் உலக முதியோர் தின கொண்ட கூட்டம் ஒண்ணு நடந்துச்சு. அப்ப அந்த ஹாம்து சொன்னாரு, ஹுசைனாஜார் தேச பாலனைட்ட என்ன தன் காலே ஹொத குருவோட மக்கள் அந்த எல்லாரும் சேர்ந்து நான் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு வாக்கு எடுத்து உள்ளுக்காங்க. இந்த மர்ஹூம் ஹமீத் அவங்க அந்த ஆடம்பரம் இல்லாத சதக்கத்துல் ஜாரியான்ற எண்ணத்தோட செஞ்சதை நான் நேரில் கண்டேன். சிம்சான் அவங்க, இப்ப இருக்கிற சேர்மன், எங்க இஸ்திகார்துறை, இந்த எல்லாருமே என்ன அன்புக்குரிய சகோதரர்கள்.
ம்.
இந்த வைராக்கிய அரசியல் செய்யப்பட இப்ப எங்களோட ஊருக்கும் ஒரு முதல் உதவி டிஸ்பென்சரி ஒன்று இருக்குது.
ஆ, ஆ.
அனர்த்த முகாமைத்துவ மினிஸ்ட்ரிக்கு எழுதி எழுதி அனுர பிரியதர்சன யாப்பா அனர்த்த முகாமைத்துவ அமைச்சரா வந்துட்டார். ஒரு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கட்டொண்டு நீங்க வந்தீங்கன்னா பெரிய ஒரு கட்டு.
அது
அப்ப அது எங்களுக்கு பெரிய ஒரு இது சொத்து.
ஒரு சொத்து இன்றைக்கு.
அதே மாதிரி எங்களோட பள்ளி மலையிலேயே பள்ளிக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு கட்டு. ஏன்னா அவங்களோட அன்பாக நட்போட பிரதேச சபை மெம்பராக ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து இருந்தேன். நான் வந்து ஏழு வருஷம் இல்லை பெரும்பான்மை மக்களோட ஓட்டம் கூட.
ம்.
அப்ப முக்கியமான ஒன்பது பேர் கேட்டோம்.
ம்.
அப்படி கேட்டோம். அந்த மனிதத்துவமான அரசு எனக்கு இருபது ஓட்டம் குறைஞ்சி ஐநூத்தி பத்தை எடுத்தவர் வெண்டாரு, நானூத்தி தொண்ணூறு எனக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரியாஸ் ஃபாரூக் அவங்களும் அவங்களோட தகப்பனார் என்னோட விஷயம் நல்லா அவருக்கு அந்த பாக்கியத்தை அல்லா கொடுத்திருக்கிறான். அவரை கொண்டு இருக்கக்கூடிய வேலையை நாங்க இருப்போம். எங்க ஊருக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் ஷார்ட்கட்.
ஆமா.
இப்ப மூணு வருஷமா அந்த ரோட்டு உடஞ்சிக்குது. இப்போ உள்ள அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் அந்த ரோட்டை செஞ்சு தர அல்லாஹ் விஷயம். ஏன்னா மக்களுக்கு பாடசாலை பள்ளி எல்லாம் முக்கியமான பாதைங்க.
இன்ஷா அல்லாஹ். எல்லாத்துக்கும் அது ஒரு ம- முக்கியமான ஒரு பாதையாக இருக்குது இல்லையா?
அதனால நீங்களும் இதை இது ஒரு சதக்கத்துள் ஜாரியா.
அரசியல். இன்ஷா அல்லாஹ்.
நாங்க வைராக்கியம் அடுத்த வீட்டுக்காரரோட கோவிச்சு கொள்றது எந்த அரசியல் வரலாற்றுல நான் ரத்திஞ்சா போடுறதில்லை. இந்த முறையும் தான் இதுக்கு முந்தின முறையும் ஓட் கவுண்ட் பண்ணக்குள்ள நிக்க மாட்டேன். பள்ளியை உடைக்கிறத விடவும் ஒருவர் உள்ளத்தை உடைக்கிறத பத்தி கவலைப்பட்டுக்கிறான்.
காலப்பட்டி. ஆமா.
அப்ப நாங்க நட்பாக பேசலாம், நல்ல வார்த்தை பேசணும். அந்த எல்லாரோடையும் இதாக நாங்க பேசினாக்க வைராக்கியம் வராது.
நாங்க அணுகிற ம- மக்களாக இருக்கலாம், அவர்களோடு சிறந்த முறையில் அணுகினால், அவர்களோடு சிறந்த ஒரு நல்ல ஒரு பிணைப்போடு நல்ல ஒற்றுமையாகவும் நல்ல அழகான முறையில் அணுகும் போது எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி கொள்ளலாம். மனதை வென்ற அஹ், அரசியல்வாதிகளாக நான் நினைக்கிறேன் ஒரு சிலர் இருக்கின்ற இருந்து மரணித்தார்கள்.
இலங்கையில உங்களுக்கு தெரியும், பயங்கரவாதம் தலைவிரிச்சு ஆடிச்சு. சமாதான பேச்சுவார்த்தை தூதுக்குழு தலைவராக ACS Hameed அங்க அனுப்பப்பட்டார். அவன் ஹமீதை பத்தி வர்ணிக்கிற அப்படின்னு கேட்டா, ஹமீத் பயங்கரவாதிகளை கோபப்படுத்தாமல் பேசுவார். இந்த ஹமீத் ஒரு மனிதத்துவமான நேர்மையானவர் என்றதை உணர்ந்து அவருக்கு நன்றி கடனுக்காக அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரு முஸ்லீம் சமையல் சமைக்கிற ஒருவரை வரவழைச்சு அவங்கிற கணக்குல ஒரு ஆட்டு பிரியாணி போட்டு இதுன்ற பாலசிங்கம் இதை எழுதிக்க ஹல்கொல்ன்ற ஒரு கஷ்டமான பிரதேசம், அங்க ஒரு பாடசாலை அமைச்சு வச்சார்.
ம்.
பலகருக்கு பாடசாலை பீரியல பட்டகொள்ளாதேனிய கல்வி மிக முக்கியமன்றத்தை வச்சு அதை செஞ்சார்.
ம்.
அப்ப இவர் என்ன செஞ்சாரு, பிரேமதாச ஜனாதிபதியோட காலத்துல நூறு ரூபாய் இருந்த பாஸ்போர்ட்டை one day passport thousand rupees சொல்லி அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் குறைச்சு விட்டாரு. நாங்க இந்த வரலாறை பத்தி தேடிக்கொள்ளணும் தெரிஞ்சு கொள்ளணும் எங்கள்கிட்ட இல்ல.
எதிர்பார்க்கிறது இல்லை.
இப்ப எஸ் எம் எஸ் சுலைமான் எடுத்துக்கொண்டால் எந்த நாள் எலெக்ஷன் வந்தாலும் அந்த குரூப்ல லீடிங் ஓட்டு எடுக்கிற அவர் தான். இன்றைக்கு ஐஎஸ்எஸ் பக்கத்துல இருக்க கிரவுண்ட், அந்த காலத்துல வயல் ஒன்றது விடுபட்டது.
ம்.
இப்ப இதை சரியா செஞ்சு வச்சா எதிர்காலத்துல இது பிரயோசனம் வரும்னு சொன்னார். இன்றைக்கு அவர் மறைஞ்சிட்டாரு. நாங்க இன்றைக்கு எப்படி விளையாடி கொண்டிருக்கிறோம்? இதுதான் தூர நோக்கம். அன்றைக்கு எங்களுக்கு இருந்த ஒன்னரை அடிப்பாதை நடைபாதை, அந்த ரோட்டுகள் எட்டடியாக வெட்டப்பட்டு கொங்கிரீட் ஆக்கப்பட்ட ரோட்டு எத்தனை வைக்குது மார்க்க சத்தி என்று ஒன்று வச்சு.
ம்.
அப்ப அதுல ஒரு கணக்கு பணம் மிஞ்ச கொடுத்தோன்னு இவர் சொன்னாரு, நான் உங்களுக்கு மெட்டல் சிமெந்தி மணல் தாரேன், ஊரால கூலி கொடுத்து அந்த ரோட்டை செஞ்சுக்கோங்க. அந்த சன்டெல் கம்பெனியோட பேசி குருவட ரம்கல என்ற போர்டு ஒரு ஐம்பது போர்டு மாதிரி செய்விச்சாரு. இந்த மாதிரி அவரு இந்த அவருக்கு இருக்கிற தூர நோக்கம் என்னன்னா அந்த மாதிரி அந்த மனிதர்கள் உள்ளத்தை வென்று வாழ்ந்தவர் தான் சுலைமான்.
அந்த அரசியல் அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் செய்த அணுகு அணுகிய முறைகளை கையாள்வது இப்போதைய காலத்தில் ஒரு தேவையாக இருக்கின்றது.
நிச்சயமா இப்ப இது மாதிரி இலங்கையில அதிகமான அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. எங்க பகுதியில் ஒரு தப்பான அபிப்பிராயம் பரப்பப்பட்டுச்சு. இந்த Akurana என்ற பேரை ஹமீத் தான் உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வடுகொட்ட பிட்டியோட தலைமையில ஒரு கமிட்டி ஒன்று நியமிக்கிறாங்க. Akurana, மட்டக்களப்பு, பொத்துவில், கொழும்பு சென்றல் இப்படியான பகுதிகளுக்கு மற்றது நுவரெலியா மூன்று அங்கத்தவர் இரண்டு அங்கத்தவர் என்று சொல்லி சிபாரிசு செஞ்சது அவங்க.
ம், ம்.
அந்த எல்லை நிர்ணய குழு அக்குருணையில் உள்ள கண்ணியத்துக்குரியவங்க எல்லாரும் யாரை நாங்க நியமிக்கிறேன் அந்த நேரம் இது இல்லாம பாடுபட்டாங்க. ஹமீத் சார் வந்து வின்செஸ்டர் காலேஜ்ல இங்கிலீஷ் சயின்ஸ் படிப்பிக்கிறார். ஹமீது அரசியலுக்கு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மார்ச் மாதத்துல இரட்டை அங்கத்தவர் தொகுதி அக்குருணைக்கு வந்தாரு. அவரே கிடைச்ச ஓட்டை விட முப்பத்தி நாலு இவர் இவரும் விடுபட்டார். இப்படி ரெண்டாவது வந்து அதே வருஷம் ஆறு மாசத்துல ஜூலைல அடுத்த எலெக்ஷன், அதுல இரண்டாயிரம் இன்னும் கூட எடுத்தாரு.
ஆ.
எழுபதுல ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்துல மினிஸ்டர் ஆயிருந்தவங்க அமைச்சர் ஆயிருந்தவங்க எல்லாரும் படுதோல்வி. நன்றி உள்ள சிங்கள முஸ்லீம் தமிழ் மக்கள் அக்குருணையில இந்த ஹமீத் ரெண்டாவது இந்த மந்திரி ஒன்னாவது வந்துட்டார். ஒரு சாதாரண எம்பியா இருந்தவர் வென்றாரே என்று வந்து பார்த்தால் ஆய்வாளர்கள் சொன்னாங்க, இவர் தூர நோக்கு அரசியல்வாதி, இவர் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டியவர். மத்திய கிழக்கு நாடுகளோட ராஜதந்திர உறவை இலங்கைக்கு ஏற்படுத்தினார். ஆப்பிரிக்கா கண்டத்தோடு உள்ள ராஜதந்திர உறவை ஏற்படுத்தினார். பிடல் கெஸ்டோ இவர் வெளிநாட்டு அமைச்சராக இந்த ஹமீத் அந்த தம்சர் அவருக்கு அன்பளிப்பு செய்வார். பெட்டி இலங்கையில யூனிவர்சிட்டிக்கு சேர்றதுக்கு மார்க்ஸ் குறையும் தானே. அப்படியானவங்களை அக்குருணையில் உள்ள எத்தனையோ பேரை கியூபாவுக்கு அனுப்பி எடுத்திருந்த ஹமீத். இங்கிலாந்துல உள்ள ஒரு கோடீஸ்வரர் இவர்கிட்ட கேட்டுக்கிறாங்க, உங்களுக்கு ஹெல்ப்புக்காக உங்களோட தொகுதியில் என்னமா செய்யறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் தாங்க. அப்ப அந்த பின்லாந்துக்காரர் வந்து புது சிஸ்டத்துக்கு மோட்டார் இல்லை தண்ணி அப்படி செட் பண்ணி எங்களோட ஒரு கிடைச்சு அரசாங்க தண்ணியால நன்றி உணர்வோடு அதை சொல்லப்பட்டதான்ற போலாம்
ஆனா இந்த தகவல்கள் நிறைய பேருக்கு தெரியும்.
சரியா
அதிகளவான இளைஞர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான திறந்த மனம் கொண்டு அதிக அளவு உதவி செஞ்சதாகவும் அவரோட கணிப்புகள் கூடுதலாக இருக்கின்றது. ஏதாவது
செஞ்சத்தை செய்ய இல்லைன்னு சொல்லப்படாது. செய்ய இல்லாத அடுத்த அக்குருணைக்கு பெரிய பிரச்சனை, எத்தனையோ கட்டிடங்கள் கட்டுறதுக்கு தேவை இருந்தாலும் அக்குருணையில அதுக்குள்ள வசதி காணி இல்லை.
ஆமா.
இப்ப சிலவங்க கிழக்கு மாகாணத்தோட ஒப்பிடுவாங்க. இன்னைக்கு அக்குருணைக்குள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டா கட்டிடம் கட்ட தேவை, ஆனா காணி இல்லை. ஹால் மூலையில இருந்து வர உமிகள் ஆத்துல போடாம இந்த போர்ண மாதிரி ஒரு சுத்தி கட்டி எரிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சார். ஏன்னா அக்குறணையில் உள்ள தொழில்களை பொருளாதாரத்தை இல்லாம அவர் விரும்பல. ஹார்ட் பேஷண்ட் ஒன்றை கொண்டு போறதுக்கு செய்யல. ஏன்னா அக்குறணையில ஹார்ட் நோய் கூட.
செய்ய கூட
அப்ப அதுக்காக என்ன செய்யணும் கேட்டா அந்த வசதியும் ஜெயிக்கணும். அடுத்தது சுற்றாடல்ல நாங்க மிகவும் சுத்தமாக்கணும். அப்ப அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா இந்த காபோ புகரை செய்யற காபனி புகரை அதுக்கான வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிச்சு அந்த வேலையை ஆரம்பிச்சு வச்சார். இப்ப இருக்கிற கௌரவ தலைவர் இஸ்திகார் அவர்கள் அதை இன்னும் மோடிஃபை பண்ணினார். அப்ப அந்த கழிவுப் பொருளோட வாரம் என்னன்னு கேட்டா கோழி அசுத்தம், அடுத்தது மாமிசத்தின் அசுத்தம். இப்ப நாங்க வீட்டுல எத்தனையோ அக்கீக்கா கொடுப்போம். அப்ப இதை நாங்க எப்படி அனுப்பும் போது எப்படி அனுப்புற சமூகத்தை பாதுகாக்கிறதுக்காக இதை பத்தி யோசிப்போம். அரிசி அரிச்சாங்க, அரைச்சு உடைச்சாங்க, கஞ்சி வடிச்சாங்க, தேங்காய் அரைச்சாங்க. அப்ப அவங்க அந்த பிள்ளை மலசலம் கழிச்சா உடனே சுத்தம் செஞ்சாங்க. அவ்வளவு வேலை கிடையாது. இன்று நாம் இருவர் நமக்கு இருவர். நாங்க என்ன செய்யறோம், நாலு அவர் லேட் ஆக்கி அதை கலட்டுறோம். அப்ப நாங்க எங்க பிள்ளைய நோயாளி ஆக்குறோம். பேக்ல கட்டி கொண்டு வந்து தண்ணியில போட்டா தேங்காய் மாதிரி உள்ள வட்டக்கா மாதிரி ஊறிடுது. சில பிள்ளைகள் தொடர்ந்து நோயாளி ஆவாரதுக்கு காரணம் மக்கள்கிட்ட பதுவா.
அரசியல் வரலாற்றில் அறிந்திராத புதிர்களை இன்று எங்களுடைய நீண்ட அனுபவம் வாய்ந்த அரசியல் களத்தில் இறங்கி பல சாதனைகளை படைத்த எங்களுடைய ரம் அவருடைய அனுபவத்தில் பெற்ற தகவல்களை நாங்கள் எங்களுடைய அக்குருணை வாழ் மக்களுக்காக நாங்கள் இன்று பதிவிருக்கின்றோம்.